சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா கூறிய அடுக்கடுக்கான பொய்கள் நீதிபதி குன்ஹா அளித்த தீர்ப்பில் நிரூபணம் ஆனதாக திமுக தலைவர் கலைஞர் அறிக்கை.
வணக்கம்.
வணக்கம்.
சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவும் இளவரசியும் நடத்திய நிறுவனங்கள், சேர்த்த சொத்துக்கள், ஆடம்பர திருமண செலவுகள் பற்றி தெரியாது என்று ஜெயலலிதா கூறிய அடுக்கடுக்கான பொய்கள் அனைத்தும் குன்ஹா தீர்ப்பில் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று திமுக தலைவர் கலைஞர் தெரிவித்துள்ளார்.
ஒய்யார கொண்டையாம் தாழம் பூவாம் என்ற தலைப்பில் சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு பற்றி திமுக தலைவர் கலைஞர் எழுதி வரும் தொடர் கடிதத்தில் இன்று ஜெயா பப்ளிகேஷன்ஸ் நிறுவனத்தில் நடந்த எதுவும் ஜெயலலிதாவுக்கு தெரியாதென்று வழக்கறிஞர் தெரிவித்த வாதத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் சசிகலாவுக்கு ஜெயலலிதா பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்திருந்தாலும் இல்லை என்றாலும் ஜெயலலிதாவும் சசிகலாவும் அந்த நிறுவனத்தில் சமமான அதிகாரம் படைத்த பங்குதாரர்கள் என்பதை மாற்ற முடியாது என்று தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த நிறுவனத்தின் மூலம் நடைபெற்ற பண பரிமாற்றங்கள் அனைத்தும் ஜெயலலிதாவின் ஒப்புதலுக்கு பிறகே நடைபெற்றுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெயலலிதாவின் வீட்டில் வசித்த சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகியோர் இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டது தெரியாதென்று ஜெயலலிதா கூறியதை ஏற்கவே முடியாதென்று தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் தன்னுடைய வீட்டில் இருக்கும் தமது சகாக்களின் நடவடிக்கை பற்றி எதுவும் தெரியாதென்று கூறினால் அதை எப்படி ஏற்க முடியும் என்றும் குன்ஹா வினவி உள்ளதை அவர் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகியோருக்கு போயஸ் கார்டன் முகவரிதான் இருக்கிறது என்றும் தீர்ப்பில் உள்ளதை அவர் குறிப்பிட்டுள்ளார். சசிகலாவும் இளவரசியும் திருமணமானவர்கள் என்றும் ஜெயலலிதாவுக்கு இரத்த பந்தமோ வேறு வகையில் சொந்தமோ இல்லாத போது அவர்களேன் உடன் வசிக்கிறார்கள் என்பதை ஜெயலலிதாவால் தெளிவுபடுத்தவில்லை என்று குன்ஹா தீர்ப்பில் தெரிவித்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சசிகலாவும் இளவரசியும் நடத்திய நிறுவனங்கள் பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என ஜெயலலிதாவால் கூற முடியாது என்றும் சசி என்டர்பிரைசஸ் நிறுவனத்துக்கு ஜெயலலிதா ஒரு கோடி ரூபாய் கொடுத்துள்ளதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் நடத்திய நிறுவனங்கள் வாங்கிய வங்கிக் கடன்கள் அனைத்திற்கும் ஜெயலலிதா ஷூரிட்டி செக் கொடுத்துள்ளார் என்றும் தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். பெங்களூரு சொத்து குவிப்பு வழக்கில் வருமானத்துக்கு அதிகமாக செய்த செலவுகளுக்கு அடிப்படை உதாரணமாக திகழ்வது அன்றைய வளர்ப்பு மகன் சுதாகரனின் ஆடம்பர திருமண அத்தியாயம் என்றும் கலைஞர் குறிப்பிட்டுள்ளார். ரசீதுகள், வருமான வரி அலுவலகத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள கணக்குகள், சாட்சிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் மதிப்பீடுகள் என சுதாகரனின் ஆடம்பர திருமணத்தை ஜெயலலிதா நடத்திய விதத்துக்கு எதிராக ஏராளமான ஆதாரங்களை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்தது என்றும் அவற்றை மறுப்பதற்கு ஜெயலலிதா தரப்பிடம் எந்த ஆதாரமும் இல்லை என்று தீர்ப்பில் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது என்றும் கலைஞர் தெரிவித்துள்ளார்.
குன்ஹா அளித்துள்ள தீர்ப்பில் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கும் நடிகர் சிவாஜி கணேசனின் பேத்தி சத்யலட்சுமிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு திருமணம் நடைபெற்ற போது பந்தல் செலவுக்காக சுமார் ஐந்து கோடி இருபத்தோரு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக செலவு செய்யப்பட்டுள்ளதை அவர் குறிப்பிட்டுள்ளார். உணவு, தாம்பூலம் கொடுத்த செலவு ஒரு கோடியே பதினான்கு லட்சம், அழைப்புதழ்களை தபாலில் அனுப்பியதற்கு இரண்டு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் ரூபாய் செலவாகியிருப்பது சாட்சியங்களின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தண்ணீர் வசதிக்காக ஐந்து போர்வெல்கள் அமைக்கப்பட்டது, விளக்கு அலங்காரத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு காசோலை வழங்கப்பட்டது ஆகியவை சாட்சியங்கள் ஆவணங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டிருப்பது தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். திருமணத்துக்கான அனைத்து செலவுகளையும் மணமகள் வீட்டாரே செய்தார்கள் என்றால் பந்தல், விளக்கு அலங்காரம், கார்கள், அழைப்புதழ் செலவுகளுக்கு ஜெயலலிதா கையெழுத்து போட்டு செக் கொடுத்தது ஏன் என்ற இந்த கேள்விகளுக்கு ஜெயலலிதா தரப்பால் பதில் சொல்ல முடியவில்லை என்று நீதிபதி குன்ஹா தெரிவித்திருப்பதையும் கலைஞர் குறிப்பிட்டுள்ளார். தீர்ப்பு பற்றி கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்றாலும் கருத்து தெரிவிக்க தூண்டியவர்கள் ஆளும் கட்சியான அதிமுகவினரும் சில நாளேடுகளும் தான் என்று கலைஞர் கூறியுள்ளார். சில உண்மைகளை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த விரிவான தொடர் கடிதம் என்று கூறியுள்ள திமுக தலைவர் கலைஞர், ஜெயா பப்ளிகேஷனில் நடந்தது தெரியாது, சசிகலா, சுதாகரன், இளவரசி நடத்திய நிறுவனங்கள் பற்றி தெரியாது, திருமணத்திற்காக எதுவும் செலவழிக்கவில்லை என ஜெயலலிதா கூறிய அடுக்கடுக்கான பொய்கள் நீதிபதி குன்ஹா தீர்ப்பில் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.